அந்த புத்தூர் அக்கராபுரத்துல வந்து ஐயமார் வீட்டுல வந்து சத்தமிட்டாங்க.
சாமியே
கோயில்ல
சாமியே,
இங்கே வந்து சாமி சாமி ஓ ஏண்டி பாப்போ சாப்பிட்டாயிட்டா ஏண்டி ஜலம் கொண்டு வாடி.
சாமி ஆயிடுச்சுங்க. ஆ கொண்டு வரணுங்க.
பசுமாட்டு பால் கூட அப்படி கொண்டு வா.
சரிங்க.
வாழைக்காய் வறுத்து வச்சியா?
ஆ வறுத்து வச்சிருக்கேனுங்க.
புடலங்காய் பொறுத்து வச்சிட்டியா?
ஆ பொடிச்சு வச்சிருக்கேன்.
புரோட்டா வாங்கி வச்சது வாங்கி வச்சிட்டியா?
ஆ உள்ள இருக்குதுங்க, ஹாட் பாக்ஸ் இருக்குது.
இன்னைக்கு வச்சு அடிக்கலாம் அது. சாமியே
ஓம் ஹிராய நமஹ, நாஜாய நமஹ, இக்ராஜ நமஹ, இன்முகாய நமஹ, சுக்கிரப்பிரதாய நமஹ, இன்முக பெரியாய நமஹ. ஓம் ஹிராய நமஹ, ஓம் ஹாஜாய நமஹ, இக்ராஜ நமஹ, இன்முக பிரியனாய நமஹ.
சாமிகளை கும்பாபிஷேகத்துக்கு போய் ஊர் மேல அங்கதான்
ஓம் ஹாலயாய நமஹ, ஓம் அகலயாய நமஹ, ஓம் முகுந்தயாய நமஹ, முகுந்தயாய நமஹ.
அங்கதான் சாமியே.
ஸ்வாஹா.
அது செம்மக்காரி மனசு தான் கேட்க மாட்டீங்க. சாமியே சாமி வீட்டுல யாருங்க?
ஆ அது என்ன வீட்டு போல சாகோ சாகோன்னு கிடக்குது.
ஏப்பா? ஆமா, சாகோ சாகோ.
ஏண்டி பா, யாரா கண்ண வெளியே சத்தம் போடுறாங்க? சன்னல் நீக்கி பார், கதவை நீக்கிட்டு வெளியே போறாரு. ஓ இல்ல காலம் கெட்டு கிடக்குது. கிட்ட முடுன்னு போய் ஏறிட்டு வைக்க நகை என்ன போய் முழுங்கிட்டு போயிடுவாங்க. ஜோடி கதவே நீக்கிட்டு
வாங்க மாமியே, வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
சாமி இருக்கிறாங்களா?
ஆ சாமி இருப்பாருங்க. ஆ சாமி பஜனையில் இருக்கிறாருங்க.
சரிகமா
பச்சனை இருக்கிறாங்களா?
ஆமாங்க.
வாங்க, நம்ம நேரம் வாங்கினா வந்துடுவாங்களா?
இல்ல பஜனை வாங்கிட்டு தான் வருவாருங்க.
இப்படியே பாத்தியா ஒரு பங்காளி கம்பெனி வந்துக்கிறாங்க போய் சொல்லுங்க.
சரிங்க.
கத்தரிகமனிஷா வேலனே செந்தமிழ் வித்தகானி கொண்டதோர் வெற்றி வடிவேலும் எங்க எங்க எங்கே விமலனே உன் சேவல் என் சேவல் எங்க எங்கே.
ஆமா,
கோலாய் காலமாய் வந்து நிற்கும் குமரியோ வள்ளி தெய்வானையுடன் கோலேந்தி முன்னாடி வரும் வரும் என் சண்முகா சண்முகா என் தெண்டவாணி
உண்மை.
தெண்டவாணி தெண்டவாணி தெய்வமே.
எந்த முகம் போனாலும் இந்த முகம் வந்தே தீரும்.
தெண்டவாணி தெண்டவாணி தெய்வமே.
சாமி இங்கதான் இருக்கு தண்டபாணி.
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோ, செந்தில் ஆண்டவனுக்கு அரோ, திருத்தணி முருகனுக்கு, திருப்பதி முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஏண்டி வாப்போ, முருகன் மேல வாடிட்டா நம்ம வந்துகிட்டே இருக்கும் பாத்துக்கலாம். நம்மளுக்கு வந்தா நிக்காது.
அப்படிங்களா சாமி?
சாமியே,
பாச்சலூர்ல இருந்து பங்காளி கவுண்டர் வந்திருக்காங்களாமா? கால் நீட்டி உட்காந்துட்டு. பாச்சலூர்ல இருந்து பங்காளி கவுண்டர் வந்திருக்காங்களாமா?
ஓ
பாச்சலூர் பங்காளி கவுண்டர் வந்திருக்கிறாங்க.
பங்குகார் பாத்துக்காங்களா?
பங்காளி கவுண்டருங்க
அட இந்த காலம் சொல்லாத, இந்த பான கும்பாபிஷேகத்தை வெடிச்சு கவுட்டு
ஆமா, ஐநூறு ஒரு ஐம்பது ஏக்கர் இருந்தாச்சும் பங்குக்கு வந்துக்கிறாங்கப்பா.
அமுட்டா இந்த காலம் சொல்லு.
சாமி, பாச்சலூர்ல இருந்து பங்காளி கவுண்டர் வந்திருக்கிறாங்க.
நம்ம வீட்டுக்கா?
ஆமா.
ஏ ஏ
ஏ வாங்க போலாம்
காரு வச்சுக்கிறீங்களா? படம் மாறுது இல்லையாப்பா?
சாமியே, நான் தான்
கவுண்டரே வாங்கோ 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 வாங்கோ, நல்லா இருக்கீங்களா? ஏடி பாப்போ, கவுண்டர் நம்ம ஆத்துக்கு வந்திருக்காங்க.
சாமி. ஆமாங்க.
கவுண்டருக்கு இருப்பதி பாய போட்டுரு.
ஏ போடணுங்க.
ஏண்டி கவுண்டருக்கு பால் கொடுத்தியா?
நான் எங்க போறதுங்க?
பாருங்க இருக்கோம்ல
நான் பசுமாட்டு பால் என் மோர் குடி.
ஓ பசுமாடு பாருங்களா? ஏ கொடுக்கணுங்க.
கவுண்டரே, என்ன பன்னெண்டு வீட்டுக்காரர் வந்திருக்கிறீங்க?
சாமி. அல்ல பணம் இருக்கான்னு வந்துக்கிறாங்க. கண்ணு போது வேச்சாரன் அங்க நிக்கிறாரு.
கேளுங்க.
உங்களை இந்த மாதிரி சத்தம் போட்டு நீங்க பஜனை இருந்தீங்க.
நான் எப்ப பய பத்தியா ஆண்ட முருகன் மயமான் பத்திட்டு பாடிட்டு தான் வருவேன். என்ன சமாச்சாரங்க?
எங்க அண்ணனும் தங்கையாரும் தாமரையுமே குணல் யாருமே செல்லாடி அவனுக்கு தேர் ஓட்டுறாங்க. எங்க அண்ணனும் தங்கையாரும் அதுக்கு தேர் செஞ்சு வச்சிருக்கிறேன். எப்போ வைக்காம ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க.
என்ன சொல்றாங்க?
என்னங்க குடேரி குணடைய சாமி தலைமுறை கழிச்சு தேர் ஓட்டாங்களாமாங்க. அதுக்கு நல்ல நாள் பார்த்து சொல்றதாமா? நல்ல நாள்
அப்படியா?
ஓ
இந்த கிராமத்திலேயே ஐயர் நம்ம வீடுதான் இருக்கா? என்னங்க நம்மளை எப்ப ஐயர் இல்லைங்க.
சாமி உண்மை உண்மைங்க. இனி நீங்க போனதா
என்ன கிழமைங்க?
என்ன கிழமை? ஏன் கிழமையை என்ன கேட்டா நீங்க உங்களை பார்க்க சொன்னதுக்கு
அடே மல்லிகாத்தா உள்ள வயசுக்கு வந்துடுது.
சாமி வழியாத்தாவிலேயே வயசு வரலைங்க.
எப்ப காலையில வந்துங்க நைட்டுங்களா?
நைட்டு மாதிரி பதினொன்றைக்கு
கிழக்கு வாசல் வீடா இருந்தா தெப்ப தண்ணி குச்சி கட்டுங்க, வடக்கு வாசல் இருந்தா கிழக்கு தண்ணி கட்டுங்க, நல்லா இருக்குங்க.
சரிங்க
அருமையா.
சாமி, வழியாத்தாவிலேயே வயசு வரலைங்க. தேர் தேருங்க, தேர் தேர் நல்ல நாள் பார்க்கணுங்க.
என்ன இப்படி இப்படிங்கிற
செல்லாண்டி கோவிலுக்குங்க. தேர் தேர் சாமி பூந்தேர் இல்லைங்க, இல்லைங்க, ஒருத்தர் சாகல.
பூந்தேரா செத்து போயிட்டாங்களா?
செல்லாண்டி சாமி தேரோட்டம்ங்க.
அப்படி சொல்லு. செல்லாத்தா கவனிச்சு போயிட்டாங்க. தேர் பூந்தேர் கட்டியிருக்க நேரம் குறிச்சு சொல்றாங்களா?
மலையாட்ட போதுங்க
இப்ப என்ன கிழமை போடுறதுங்க?
சாமி இல்ல நாங்க இன்னைக்கு வந்த வரையிலே கொஞ்சம் சைன் கொஞ்சம் ரெடி இல்லை.
எத்தனை மணிக்கு?
இருந்தாலும் ரெண்டு பழைய காலத்துல நம்ம சாமி தானே வந்துட்டோம். எப்படியா பார்த்து நீ மாமி தான் ஒட்ட வைக்கணும்னு நினைக்க.
நல்ல யோகத்தை தான் இருக்கணுங்க.
சாமி.
உன்னை நான் போனாதான் நல்ல யோகத்துல இருக்கும். நீங்க சொல்றது
சாமி அவங்களும் சாமிங்க.
ஊருக்கார சொன்ன ஒத்துக்குவாங்க.
ஆமா.
அது நல்ல நாள் பார்க்கணுங்க.
ஓ அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, முதல்ல சொல்ல வேண்டியதானே. அப்படின்றே
சாமி
தேரு ஓட்டணும்.
செல்லாடி அம்மனுக்கு அண்ணன் நங்கையால ஓட்டுறாங்க. நீங்க வந்தாலும் ஒரு முறையா இருந்து நடத்தி கொடுக்கணும்.
சரி சரி, நேரம் பார்க்கணுங்களா?
ஆமாங்க.
நேரம் பார்க்கணும், நல்ல நாள் பார்க்கணும்.
வயசுக்கு வரல, செல்லாத்த கழிச்சு நல்லா இருக்கிறாங்க.
அருமையா இருக்காங்க. எங்க பிள்ளைகள்லாம் இன்னும் பொடுசுங்க, எவ்வேறு வயசு தெரியுது. இன்னும் பதினஞ்சு பதிமூணு ஆகும்.
உடனே பார்க்கிறேன்.
ஏய்
ஒன்னா
சாமி,
ராகு காலம் யமகண்ட நேரமா இருக்கு. நேரமே ஒன்றும் சரியில்லைங்க. அஷ்டமி நவமி தசமி பன்னெண்டு ராசி ஒன்பது கிரகம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் அடைக்கப்பட்ட அறுபத்தி எடுத்து பார்க்கிற போது ஒன்றும் வெள்ளிக்கிழமை தான் நல்லா இருங்க.
சரிங்க சாமி, நல்ல நேரமெல்லாம் வேண்டாங்க
நல்ல நேரத்தை பத்தி கவலை இல்லை. நாலு வெள்ளிக்கிழமை ஓட்டலாம் பண்ணுங்க.
சாமி. நான் சொல்றதை நீங்க வெளியில சொல்லக்கூடாது. நான் சொல்றதை நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
தேர் ஓட்ட மாதிரியும் இருக்கணும், எங்க அண்ணன் நங்கைய கொன்ன மாதிரியும் இருக்கணும்.
ஓ சாமி, இந்த கிராமத்திலே நான் ஒரு ஆள் அண்ணன் இருந்து அண்ணன் தம்பி இருக்கிறவங்க.
சாமி
இந்த வேலைக்கு நான் வரலீங்க.
சாமி உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க.
என்ன வேணும்? ரெண்டு கொடுத்தா போதும் நினைக்கிறேன்.
சாமி சொத்து சோகம்.
சொத்து கொடுப்பீங்க, சுகம் யாரு கொடுப்பா?
சாமி
சொத்து வீட்டை வாங்கினா சுகம் எல்லாம் யாரு கொடுப்பா?
சாமி உங்களை மச்சு மேல மச்சு கட்டி அப்படியே மேல மேல மேலே கொண்டு போய் விட்டுருவோம்.
மேலேயே விட்டுருவீங்க.
ஆமா ஆமா சாமி இல்லைங்க, நீங்க இந்த மாதிரி வீடு முடியாச்சுன்னா அதுக்கெல்லாம் நீ எதுக்கும் போக வேண்டியது இல்லைங்க.
போயிட வேண்டியதா. ஆகாய வழி இந்தியமா இருந்துன்னா எமலோக தர்மம்னா
உங்களுக்கு வயசு தாண்டுக்கிட்டு நீங்க அந்த வேலை வேண்டாம்.
ஆமா நீங்க இதை ஒண்ண மட்டும் பண்ணுங்க, போய் டாப் லெவல் கொண்டு போய் விட்டுருவோம்.
நம்ம தேரோடு
டாப்பில் விட்டுறீங்களா?
டாப் லெவல் அப்படியே மாடி நின்று நீங்க கீழே பார்க்கலாம்.
சாமி வாரு.
தண்ணி விழுற டாப்பில் தான் காட்டுறீங்க.
இல்லைங்க.
நம்மளுக்கு நீங்க வந்து தேரோடி கொடுத்துட்டா செல்லாண்டியம்மன் கோயில்ல திடீர்னு நீங்க மேல படுத்துக்கலாம்.
ஆறு வேலைங்க.
மேல மச்சு மேல மச்சு கட்டி திடீர்னு மெட்ட போட்டு கொடுத்தாங்க.
இல்ல அந்த படுக்கிற வேலைக்கு நான் போறது இல்லைங்கப்பா.
ஆமா சாமி.
சிவன் கோயில் பூஜைக்கு போயிட்டு இருக்கிறேன், போறது இல்லைங்க.
சாமி
அப்படியா சாமி?
நீ மேல படுக்கலாங்கிறீங்களா?
இங்க பாருங்க, சரிப்பாரு இருக்கிற உண்மையில கிராமத்துல நீங்க போகாதீங்க.
ஓ அப்படி சொன்னீங்களா? உங்க மச்சா வச்சம் பேசினா என்ன கொடுப்பீங்க எனக்கு?
ஆமா. உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க.
ஆனால் வடநாட்டில்தானே அத்தனை திறமைகள் இருக்குது, ஆசாரிகள் உங்களுக்கு பங்கிடுறீங்க.
சரி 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 வேண்டாம் போது.
ஆனா எங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும். அப்படின்னா நீங்க சொல்ற பிரகாரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா இருந்தாலும் நல்ல நேரம் சொல்லுகிறோம்.
சரி சரி ஆமா
அப்படின்னு செப்பேடு வட்டத்தில் இருந்த பிரகாரம் தான் வாசுடையில முத்துப்பா வச்சடி ஓர் முழு வாரிய
சரி.
வெச்சரியே.
கடலை வளச்சடி ஓர் கண்டு வாரிய ஊரக ஐம்பத்தாறு சதவீதம் அளப்புகளை விடணும்.
சரி
என குழந்தை எல்லா தேரு கோழி பலி கொடுக்க வேண்டும்.
சரி
அரசனல்லா தேருக்கு ஆடு பலி கொடுக்கணும்.
ஆமா
நல்ல வீட்டு போயிருந்து முடிச்சுட்டு வரலாம்.
சரி
ஆ
என்ன பந்த பரணம் போடணும், என்ன கடகடை சொல்லிவிடணும், சமையல்காரர் வரணும், அன்னதானம் போடணும், என்னை ஊடுவாசலாம் ஊசி வளைச்சு ஒதுக்குற விட வேண்டும்.
சரி சரி ஆமா
எல்லா வேலையும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி
சாமிகளை இந்த கட்டத்தை தொடர்ந்து நாளை தினம் அண்ணவார் சுவாமியை வரம் வேண்டும் என்று சொல்லி தரவரை கழிச்சி பிள்ளையில்லா தேரோட்டம் செல்லாண்டியம்மன் தேரோட்டம் திருவிழா நடைபெறுகிறது.
சரி ஆமா.
இருந்து மலராக மந்திருந்தார்கள்.
மங்களம் மங்களம் மங்களம்
பாடி பாடி தவர்க்கும் மாமங்கா கதையை கட்டிருந்து கேட்டவர்க்கு சூடாமங்கா.
மங்களம் மங்களம் யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதைய பாக்கிறந்து எத்தவர்க்கு சூரமங்களம்.